இன்றைக்கி நான் bread custard pudding செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். அரை லிட்ரு பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை லிட்ரு பால் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரை லிட்ரு பாலுக்கு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அளவு சேர்த்துக்கோங்க. கஸ்டர்ட் பவுடர் கலந்துக்கலாம். அதுக்கு ஒரு மூணு ஸ்பூன் அளவு, சின்ன ஸ்பூன் அளவு பால் எடுத்திருக்கேன். இதில் ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு. இப்போ இதை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கரைச்சாச்சு. கஸ்டர்ட் பவுடரை கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் கலந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்படி தான் க்ரீமாக இருக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். பால் நல்லா ஆறிடுச்சு. ப்ரெட்டை இந்த மாதிரி ஓரங்களை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த நான் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்திருக்கேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டு இதை லைட்டாக கீழே கலந்துக்கலாம். இப்போ ப்ரெட்டை வச்சிடலாம். இப்போ இந்த இந்த மில்கை இந்த மாதிரி மேலே ப்ரெஸ் ஸ்ப்ரெட் பண்ணிப்போம். மேலே அடுத்த லேயர் வச்சுக்கலாம். இந்த க்ரீம் மேலே ஊற்றிடலாம். இந்த மாதிரி நல்லா ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாதாம், முந்திரி, பியூட்டி குறி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மேலே இப்படியே தூவி விட்டுக்கலாம். பிஸ்தா, எந்த நட்ஸ் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பியூட்டி குறி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும்.
இப்போ இதை நான் ஒரு மூடி போட்டு மூடிடுறேன். ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசர் ட்ரேயில் இதை வச்சு எடுக்கலாம். ஃப்ரிட்ஜில் இருந்து வெளியில் எடுத்துட்டேன். நம்மளோட bread custard pudding ready ஆயிடுச்சு. நம்மளோட பிரெட் புட் சாரி நம்மளோட bread custard pudding ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.